பகவானுக்கு இன்னொரு குணம் நீங்க என்ன பாத்தீங்க அப்படின்னா, இப்ப பெருமாள் அப்படின்னு சொல்லி சொன்னாவே தூங்கிட்டு இருப்பார். எந்த கோயிலுக்கு போனாலும் தூங்கிட்டு இருப்பார். இன்னைக்கு காலைல ஒருத்தர் கிட்ட நான் சொல்லியிருந்தேன், ஆஹ் இன்னைக்கு காலைல ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த ப்ரோக்ராம்ல ஒரு சின்ன கேம். என்ன கேம் அப்படின்னா, இந்த எழுத்த ஒரு ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்து என்ன பண்ணுவோம், ஆக்ட் பண்ண சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆக்டிங். அவர்கிட்ட ஒரு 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 வார்த்தையை கொடுத்திருந்தேன், புளியோதரை அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்திருந்தேன் இல்லையா. ஸோ புளியோதரை அப்படின்ற வார்த்தைக்கு அவர் எப்படி தெரியுமா சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்னையா புளியோதரைக்கு இப்படியா போய் நடிச்சு காட்டுறது அப்படின்னு நினைச்சேன். என்ன பண்ணாரு, இப்படின்னாரு இப்படின்னாரு, எனக்கு ஒண்ணும் புரியல. புளியோதரை என்ன பண்ணிக்கலாம், புளி மாதிரி காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு காட்டிருக்கலாம். அப்படிலாம் அவர் காட்டல, இப்படி காட்டார். எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க, யாரோ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில அவர்கிட்ட கேட்டேன், என்ன பண்ணி காட்டுனீங்க அப்படின்னு கேட்டேன். இல்ல பெருமாள் கோயில் காட்டுறதுன்னு சொல்லி. பெருமாள் கோயில் காட்டினா காட்டுறதுக்கு சங்கு சக்கரம் இருக்கு, நிறைய நிறைய முத்திரைகளா இருக்கு. ஆனா பெருமாள் சொன்னா அவருக்கு என்ன ஞாபகம் வந்துச்சா, தூங்குறதா ஞாபகம் வந்துச்சான். ஏன்னா பெருமாள் தூங்கிட்டு இருக்காருல்ல. ம்? எல்லாரை விட உயர்ந்த பெருமாள் சொல்றது ஸ்ரீரங்கநாதர். என்ன பண்ணிட்டு இருக்காரு, நல்லா தூங்கிட்டு இருக்காரு. உங்க சுவாமி என்ன சார் பண்ணுவாரு? எங்க சாமியா நல்லா தூங்கிட்டு இருப்பார் சார். அடே அப்ப பரவாயில்ல, நல்ல சாமியா இருக்காரு இல்லையா, சாமிக்கு ஏத்த சிஷ்யர்களா தான் இருப்பீங்க போல இருக்கே. சோ பகவான் என்ன பண்ண நல்லா தூங்கிட்டு இருக்காரு, நான் நல்லா தூங்கிட்டு இருக்கேன். உண்மைதான், அது உண்மைதான். பகவான் தூங்குறது உண்மைதான், நம்மளே தூங்க சொல்றது உண்மைதான். சோ இப்ப எல்லாரும் நீங்க வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க, ஒரு கடைசி கொஞ்ச நேரம் மட்டும்தான். சரி, சோ பகவான் வந்து தூங்குறாரு இல்லையா, அவர் தூக்கத்தில் நமக்கு ஒரு விஷயத்த காட்டுறாரு. என்ன தெரியுமா காட்டுறாரு? பகவான் எங்க தூங்குறாரு தெரியுமா? பார்க்கடல் நடு, கடலுக்கு நடுவுல தூங்குறாரு. யாருடைய மடியில தூங்குறாரு? பாம்புடைய மடியில தூங்கிட்டு இருக்காரு. ரெண்டு விஷயத்தை காட்டுறாரு நமக்கு. ஒருத்தர் கடவுளை பா ஒருத்தர் ஒருத்தர் வந்து கடலை பார்த்தாவே பயமா இருக்கும் இல்லையா? கடல் எவ்வளவு ஆர்ப்பரிக்கும், எவ்வளவு பெரிய அலைகள் வந்துட்டு இருக்கும். அந்த கடலை பார்த்தா பயமா இருக்கும். கடலுக்கு நடுவுல போனா யாராவது நடுவுல நடுவுல போயிருக்கீங்களா? கடலுக்கு நடுவுல பெரிய கப்பல்ல கடலுக்கு நடுவுல போய் நின்று இருந்தா எவ்வளவு பயமா இருக்கும். சுத்தி எங்க பார்த்தாலும் தண்ணியா தான் கிடக்குது. கீழே விழுந்தோன்னா அவ்வளவுதான், எங்கேயும் கரையெல்லாம் சேரவே முடியாது, போய் சேர வேண்டியது. டைட்டானிக் கப்பல்ல போனாங்களா எல்லாம் காலியிட்டாங்க இல்லையா, அவ்வளவு பெரிய கப்பல். அப்ப கடலுக்கு நடுவுல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபாயகரமான விஷயம். கடல் அப்படின்னாவே நமக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். கடலை பார்த்தாவே பயப்படுவாங்க. அலைகளா இருக்கும், திமிங்கலமா இருக்கும், உள்ள ரொம்ப ஆழமா இருக்கும், மீண்டு வரவே முடியாது. முதல் பயம். ரெண்டாவது பயம் என்ன தெரியுமா? பாம்பு. பாம்பு அப்படின்னா எல்லாரும் பயந்துருவாங்க. அது சின்ன தண்ணி பாம்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பாம்பு வந்தா படைய நடை குடு குடுன்னு எல்லாம் ஓடி போயிருவாங்க இல்லையா? செத்த பாம்பை கொண்டு வந்தாவே பயந்து நிறைய பேர் ஓட்டுறவங்க இருக்காங்க இல்லையா? பாம்புன்னு பேரை சொல்லி பாருங்க, இப்ப பாம்பு வந்து பாம்பு சொல்ல குடு குடுன்னு ஓடி போயிருவாங்க இல்லையா? பாம்புன்னு பேரு கேட்டா நிறைய பேர் ஓடி போயிருவாங்க. அப்ப ரெண்டு விஷயம், ஒன்று கடல், ரெண்டு ஒன்று பாம்பு.
அப்ப பகவான் எப்படி தெரியுமா இருக்காரு? கடலுக்கு நடுவுல தூங்கிட்டு இருக்காரு, பாம்புடைய மடியில தூங்கிட்டு இருக்காரு. அப்ப அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும் இல்லையா? ஒருத்தருக்கு வந்து கடலுக்கு நடுவுல பாம்பு மடியில தூங்கணும் அப்படின்னா அவர் எவ்வளவு தூக்கத்துல அவருக்கு எவ்வளவு எவ்வளவு இஷ்டமா இருக்கும். இப்படி ஒருத்தர் தூங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் கேட்போம்ல, ஏன்டா இப்படி தூங்குறேன்டா, நைட்டு அவ்வளவு இடி இடிச்சது, இவ்வளவு இடி தூங்க உனக்கு உன்னால எப்படா தூங்க முடிச்சுன்னு சொல்லி நம்ம கேட்போம்ல. அது போல என்ன பண்றாரு பகவான், கடலுக்கு நடுவுல பாம்பு மடியில தூங்கிட்டு இருக்காரு. இது எத்தனைமா காட்டுறார் பகவான் நமக்கு? இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை காட்டுறார். இந்த உலகம் எப்படிதான் இருக்கும்? கடலை போல இருக்குமா? கடல் எப்படி இருக்கும்? என்னைக்கும் அமைதியா இருக்காது. ஒரு சில சமயம் அமைதியா இருக்க மாதிரி தெரியும். பட் பொதுவாக இருக்கும் கடையில கடல்ல அலைகள் வந்துகிட்டே இருக்கும், ஆர்ப்பரிச்சுட்டே இருக்கும். அது போல நம்ம வாழ்க்கை கடலை போல ஒரே மாதிரி இருக்காது. இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம், சுகம், துக்கம், மானம், அபமானம் சொல்லி என்ன இருக்கும்? நிறைய அலைகள் வந்துகிட்டே இருக்கும். கடல் அப்படிதான் இருக்கும். ரெண்டாவது விஷயம், அதை அந்த கடலை தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டம். நம்ம வாழ்க்கை எப்படிதான் இருக்கு, இதான் இப்படிதான் இருக்கு, இதை தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, முதல் விஷயம். ரெண்டாவது பாம்பு. பாம்பு எத்தனைமா சொல்றாங்க? நம்மளை சுத்தி இருக்கவங்க, நம்மளை சுத்தி இருக்கவங்க யாரு? நம்முடைய நம்முடைய புலன்கள் உள்பட எல்லாமே எப்படா நம்மளை கொத்தலாம் அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க, எப்படா நம்ம முடிச்சு வரலாம்னு சொல்லி காத்துட்டே இருப்பாங்க இல்லையா? நம்மளை சுத்தி இத்தனை எதிரிகள் இருக்காங்க. இத்தனை எதிரிகளுக்கு மத்தியில இப்படிப்பட்ட உலகத்துல ஒருவன் எப்படி தெரியுமா வாழ கத்துக்கணும்? கொஞ்சம் கூட கவலையே இல்லாம நல்லா தூங்கிட்டு இருக்கணுமா. ஒருத்தன் தூக்கம் தூங்கும் போது இவனுக்கு எதுவுமே தெரியாது. நான் வந்து கடலை தூங்கிட்டு இருக்கேன், பாம்புடைய மடியில தூங்கிட்டு இருக்கேன், அவனுக்கு எதுவுமே தெரியாது, எல்லாத்தையும் மறந்து தூங்கிட்டு இருக்கான் இல்லையா? நான் ஆண், நான் பெண், நான் இந்தியன், நான் அமெரிக்கன், நான் பெரிய குடும்பத்தில் இருக்கேன், எனக்கு இந்த சந்தோஷம் இருக்கு, எனக்கு இந்த துக்கம் இருக்கு, எனக்கு இந்த கடமை இருக்கு, எதுவுமே அவனுக்கு தெரியாது. தூங்கும்போது என்ன பண்றான்? எல்லாத்தையும் மறந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஆமா இல்லையா? நம்மளே என்ன பண்றோம்? சின்ன குழந்தைய பார்க்கும்போது சொல்றோம், அப்பா எவ்வளவு அமைதியா தூங்குறான். இந்த அருண் ஒரு பையன், சின்ன பையன், வீடியோல வீடியோல தெரியுது. அவங்க அப்பா அம்மாவே யோசிப்பாங்க, பையன் முழிச்சிட்டானா பாடா படுத்துறான் சார், ஆனா தூங்கும் போது பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பாருங்க எவ்வளவு அமைதியா தூங்கிட்டு இருக்கான், ஒண்ணும் தெரியாத மாதிரி. ஆனா எந்திரிச்சிட்டா இவனை இவனோட பாடு ஒரே ஒரே தொல்லையா இருக்கு, இவனை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப என்ன பண்றோம்? தூங்கும் போது எல்லாத்தையும் மறந்துட்டு நம்முடைய பொய்யான அடையாளத்தை எல்லாத்தையும் மறந்து என்ன பண்றோம்? நம்முடைய உண்மையான அடையாளத்தை தூங்கிட்டு இருக்கோம். உண்மையான அடையாளம்னா என்னது? நான் ஆத்மா அப்படின்னு அடையாளத்தை தூங்கிட்டு இருக்கோம். இதுதான் தூக்கம் அப்படின்னு அர்த்தம். அதனால தூக்கம் நம்மளுக்கு என்ன பண்ணுது? என்னைக்கும் ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்குது. எப்பயும் இந்த பொய்யான அடையாளத்தை வாழ்ந்துட்டு இருந்தா நம்மளால வாழ முடியாது. ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னா, இரவு தூங்கும் பொழுது பொய்யான அடையாளத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் ஆத்மா அப்படின்ற உண்மையான அடையாளத்துல வாழ ஆரம்பிக்குது. அப்பதான் நம்மளுக்கு உண்மையில ஒரு சந்தோஷம் கிடைக்குது. நம்ம தூக்கம் தானே நமக்கு சந்தோஷம். உண்மையில சொல்ல போனோம்னா தூக்கத்துல தான் நம்மளுக்கு ஒரு மன அமைதி கிடைக்குது, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்குது, ஒரு எனர்ஜி கிடைக்குது. எதனால? நம்ம நாமா இருக்கும், ஆத்மா ஆத்மாவா இருக்கும். எந்திரிச்சிச்சு அப்படின்னா தொல்லை தாங்க முடியல. ஆத்மாவுக்கு நிறைய தேவையில்லாத அடையாளங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத குற்றங்கள், தேவையில்லாத கஷ்டங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும்.
அப்ப என்ன பண்றாரு பகவான் சொல்றாரு, பகவான் படுத்துட்டு இருக்காரு. ஏன் தெரியாம படுத்துட்டு இருக்காரு? அவர் தூங்கிட்டு இருக்கல, அவர் படுத்துட்டு யோகா நிதிரையில் இருக்கார். யோகா நிதிரை அப்படின்னா நான் யார் அப்படின்ற அந்த சிந்தனையோட படுத்துட்டு இருக்கார். அவர் தூக்கத்துல கிடையாது, அவர் சிந்தனை பண்ணிட்டு இருக்கார். யோக நிதிரைன்னா சிந்தனை. என்ன சிந்தனை பண்றது தெரியுமா? பகவான் படுத்துக்கிட்டு அந்த அந்த கடல்ல நான் எப்படி இந்த உலக மக்களுக்கு நன்மை செய்வது அப்படிங்கிற ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கார். அது போல நாம் என்ன பண்ணணும், இந்த உலகத்துல படுத்துட்டு இருக்கணும், இந்த உலகத்துல தூங்கணும். எப்படிப்பட்ட தூக்கம் அப்படின்னா, கடலுக்கு நடுவுல, இவ்வளவு பிரச்சனைகள் நடுவுல, இவ்வளவு குழப்பத்திற்கு நடுவுல, இவ்வளவு ஏற்றத்தாழ்வுக்கு நடுவுல ஒருத்தன் பாதிப்படையாம இருக்கணும். முதல் விஷயம் பயப்படாம இருக்கணும். ரெண்டாவது, பாம்பை போல நமக்கு எப்பயுமே துன்பங்கள் காத்துட்டு தான் இருக்கு. எப்ப வேணா யார் வேணா எதை வேணா பண்ணிடுவாங்க. இதை தெரிஞ்சு என்ன பண்ணணும், இதனாலையும் பாதிப்படையக்கூடாது, தூங்கணும். எப்படி தூங்கணும் அப்படின்னா, என்னுடைய நன்மைக்காக நான் யோசனை எந்த காரியத்தையும் பண்ணக்கூடாது. நாம் எப்பயும் எப்படிப்பட்ட ஆலோசனை இருக்கணும் அப்படின்னா, மற்றவங்களுக்கு நான் என்ன நன்மை பண்றது, இந்த ஆலோசனையோட நம்ம இந்த இந்த உலகத்துல வாழணும். புரியுது இல்லையா உங்களுக்கு? நாம் இந்த உலகத்துல தான் வாழ்ந்தாகணும், துன்பத்துக்கு நடுவில் தான் வாழ்ந்தாகணும் இல்லையா? நமக்கு தீமை செய்யக்கூடிய மக்களுக்கு மத்தியில் தான் வாழ்ந்தாகணும். ஆனா எப்படிப்பட்ட புத்தியோட வாழணும்? நான் எப்பயுமே மற்றவங்களுக்கு என்ன நன்மை பண்றது, கிருஷ்ணனுக்கு எப்படி சேவை பண்றது, இந்த புத்தியோட வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா, நாம் கடலுக்கு நடுவுல இருந்தாலும் சரி, பாம்பனுடைய மடியில படுத்துட்டு இருந்தாலும் சரி, நாம் பாதிப்படைய மாட்டோம். இதுதான் கிருஷ்ணன் நம்மளுக்கு காட்டுறார் தூக்கத்தினால. அதனால என்ன பண்றோம், பெருமாளை பார்த்தோம் அப்படின்னா தூங்கிட்டு இருக்காரு, என்ன தெரியுமா அர்த்தம்? நாமும் அது போல இருக்கணும். சாதாரண தூக்கம் கிடையாது. பிரச்சனைக்கு நடுவுல, ஆபத்துக்கு நடுவுல மற்றவங்களுக்கு நன்மை பண்ணும் அப்படின்ற எண்ணத்தோட தூங்கிட்டு இருக்கார் இல்லையா, அந்த தியானத்தோட இருக்காருல்ல, தூக்கம் தான் உயர்ந்த தூக்கம். எவ்வளவு எவ்வளவு ஆனந்தமான விஷயம் இல்லையா? கிருஷ்ணனுடைய தூக்கத்துல நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்களை.